வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக அதனுடைய நிறைய உண்மை தகவல் தந்துட்டு இருக்கோம். நமக்கே ஆச்சரியமாகுது, இப்படி பொசுக்குன்னு உச்சநீதிமன்றத்தில் tushar metha அவர்கள் நம்ம ஆளுநர் RN ரவியை மாட்டி விட்டுட்டாரு. அப்போ என்ன பண்ண போறாரு? இப்போ ஆளுநர் ரவியை மாற்ற போகிறாங்களா? ஏன்னா நீதிமன்றத்தில் போய் ஆமாம் ஆளுநர் செஞ்ச தப்புங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டாரு. இன்றைக்கி நேஷனல் மீடியாவிலலாம் இதை டேக் ஓவர் பண்ணிட்டாங்களே. அப்போ RN Ravi மட்டும் இல்லாமல் இன்னொரு 5 பேரையும் மாட்டி விட்டார் சேர்த்து. அப்போ துஷார் மேத்தாக்கு எழக்கூடிய பிரச்சனை என்ன? ஏன்னா வேறு வழி இல்லை. இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தா ஃபுல்லாக படித்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் அந்த செல்லை வச்சுக்கிட்டு என்ன நடந்ததுன்னு பேரா பேராவாக படித்தோம்னா அதில் சுவாரஸ்யம் இருக்க மாட்டேதுங்க. அதனால தான் படிச்சுட்டு உள்வாங்கிட்டு நம்ம பேசுகிறோம். ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி வந்து tushar metha அவர்கள் சொல்கிறார், 17,000 வழக்குகள் 30 30 மட்டும்தான் இன்றைக்கி வந்து நிலுவையில் இருக்கிறது. அது என்னங்க 17,000 வழக்கு அப்படின்னா, இது வரைக்கும் 55 வருஷத்தில் 17,000 மசோதாக்கள் இன்றைக்கி ஆளுநருக்கு அனுப்பியிருக்குதான். அதில் வெறும் 30 30 மசோதா தான் நிறுத்தி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே உச்சநீதிமன்றம் ரைட்டுங்க, 30 மசோதா 30 மசோதாவில் முக்கியமான மசோதா இருந்தால் என்னங்க பண்ணலான்ட்டு. இல்லை இல்லை, அம்பேத்கர் அவர்களே சொல்லியிருக்காங்க, ஜனாதிபதிக்கெல்லாம் காலக்கெடு நிர்ணயிக்கக்கூடாது, ஜனாதிபதி இருக்கட்டுங்க, முதல்ல ஆளுநர் மேட்டரை முடிச்சிருவோங்கிறாங்க. ஆளுநர் செஞ்சது தப்பாக ரைட்டு. ஆளுநர் ரவியிலேருந்து நிறைய பேர், பக்கத்தில் ஆரிஃப் முகமது கான் நிறைய பேர் வந்து வச்சிட்ருக்காங்களே, இதெல்லாம் சரியான்னு கேட்டதுக்கு ஒரே ஒரு 4-5 ஆளுநர் தப்பு பண்ணதுக்காக ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்திராதீங்க யுவர் ஆனர்னு கேட்குறாங்க. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இன்றைக்கி ஆளுநர்கள் தவறு செஞ்சுருக்காங்க ஒரு 4-5 பேருங்கிறத இன்றைக்கி tushar metha ஒன்றிய அரசின் சார்பில் ஆஜரானவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்டர். இது வரைக்கும் ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குது, ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்குன்னு பேசுனீங்க, கரெக்ட். ஆளுநர், ஜனாதிபதி, முதலமைச்சர், அமைச்சர் எல்லாத்துக்கும் அதிகாரம் இருக்கும். ஆனால் இப்போ ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ போட்டால் அவங்க மேலே வழக்கு போடலாம், உள்ளத்தெல்லாம் எவ்வளோ பிரச்சனை. ஆனால் அந்த ஆளுநர் ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு எல்லையே இல்லாமல் போயிடுச்சு. அது ஆளுநர் ரவி அவர்கள் இஷ்டத்துக்கு ஒரு துள்ளி குதிக்கிச்சு, தமிழ்நாட்டில் ஒரு செல்ல பிள்ளை மாதிரி துள்ளி குதிச்சு விளையாடுறாரு. உங்களுக்கு பார்த்துருக்கீங்க, தமிழ்நாடுங்கிறாரு, தமிழகம்ங்கிறாரு, என்னென்னமோ பேசுகிறார். அவர் பேசுகிறது தான் அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிற ரேஞ்சில் அவர் பேசிகிட்டு இருக்கார். செந்தில் பாலாஜி டிஸ்மிஸ் பண்ண சொல்லி ஆரம்பித்ததுலேருந்து அவர் பண்ணுற அட்ராசிட்டி தாங்க முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி ரவி அவர்கள் செஞ்சது அவர் கடமையை தவறிவிட்டாருங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறாங்க. கடமையை தவறிட்டுனா உங்களுக்கு எதுக்கு சம்பளம்? பொதுமக்கள் கேட்பாங்களா இல்லையா? அப்புறம் முதலமைச்சரோ மற்றவர்களோ கடமையை தவறிவிட்டால் நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு சாதாரண ஒரு கடைநிலை ஊழியர் கடமையை தவறிவிட்டார் அப்படின்னா என்ன பண்ணுறோம்? வேலை செய்யாமல் இருந்தால் நீதிமன்ற அவமதிப்பு வந்து உள்ளே தள்ளுறாங்க, ஜெயிலில் தள்ளுறாங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டில் 2 தலைமைச் செயலாளர் போய் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டாங்க. அப்புறம் ஒரு தலைமைச் செயலாளர் போயிட்டு ஜப்தி வழங்கலை அப்படிங்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய சிஎம்டிஎல் அசுல் மிஸ்ரான்னு நினைக்கிறேன், அவருக்கு ஜெயில் தண்டனை கொடுத்தாங்க, நிறுத்தி வச்சாங்க. அப்போ ஆளுநருக்கு ஒரு கடிவாளமே போட முடியாதா? இப்போ tushar metha இப்படி பல்ட்டி அடிக்கிறது ஏன்னா துஷார் மேத்தாவால் பேச முடியல. நம்ம அதை முழுக்க படித்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது என்னென்னா ஒவ்வொரு ஒருத்தரும் கேட்கக்கூடிய கேள்விகள்.
கவாய் அவர்கள் தலைமையிலான அமர்வு தான் விசாரிக்குது. ஏங்க ஜனாதிபதிக்கு நீங்கள் வந்து ஒரு கடிவாளம் போடலங்கிறீங்க, சரி ஒரு மசோதா ஜனாதிபதிக்கு அனுப்புகிறோம், சரி விடுங்க ஆளுநருக்கு அனுப்புகிறோம், ஆளுநர் அதை வந்து வச்சுக்கிட்டே இருந்தாருன்னா மாநில அரசு என்ன பண்ணணும்னு கேட்குறாரு. மாநில அரசு வழக்கு போடணும். சரி வழக்கு போடணும்னா இது உச்சநீதிமன்றத்துக்கு வேறு வேலையே இல்லையா? இது வேலை தான். பட் எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது ஒவ்வொரு தடவையும் உச்சநீதிமன்றத்தை வந்து அணுகணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு சிரமம் இருக்கும். நீங்கள் tushar methaவை வெளுத்து விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். அப்போ tushar metha ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பேச்சை பேசிட்டார். ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு சொல்கிற விஷயங்கள் மறுபடியும் நீங்கள் மாற்றிட்டுலாம் இருக்க முடியாது. இன்றைக்கி tushar methaவுக்கு முடியல அவரால், அவரை மீறி அந்த வார்த்தையை சொல்லலான்னு இருக்கணும். தொடர்ந்து இந்த பக்கம் வரும். ஏற்கனவே நிறைய பேர் வந்து நம்ம பிஜேபியிலேருந்து மற்றவங்கெல்லாம் இந்த ஆளுநருக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஆளுநர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர். கரெக்ட். இன்றைக்கி உச்சநீதிமன்றம் சொல்லுது ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர். ஒரு அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது அதுவும் இல்லாமல் ஒரு தமிழ்நாடு மாதிரி ஒரு இடம் இல்லை கேரளா எங்கே இருந்தாலும் கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி ஆளுநர். ஆனால் ஆளுநர் ரவி அவர்கள் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு தெரியல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறார். இது அந்த வார்த்தையை சொல்லலாமா? உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி tushar metha சொல்கிறத பார்த்தா ஆளுநர் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கவே கூடாது. ஏன் சார்? உங்கள் கவர்மெண்ட் சார் இது, நீங்கள் தான் கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி. நீங்கள் நடத்த டிஜிபியிலேருந்து கமிஷனர்லேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்கலாம். நீங்கள் கேட்டிங்களா? அதை விட்டுட்டு பொது வழியில் வந்து உங்கள் அரசை பற்றியே நீங்கள் வந்து இந்த அளவுக்கு மோசமாக பேசுகிறீங்க போது தமிழ்நாடு அரசு ஒரு மசோதா இயற்றுனா அதை நீங்கள் செயல்படுத்த மாட்டீங்க, கரெக்டுங்களா? உங்களுக்குன்னு ஒரு புது ஒரு கொள்கை வச்சுருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆளுநருக்குன்னு எந்த ஒரு விருப்ப வெறுப்பெல்லாம் இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மோடியால் வந்து இந்தியா புகழ் பெற்று விட்டது. அதாவது இதுக்கு முன்னால் நம்ம வந்து ஒரு மோசமான நிலைமையில் இருந்தோம், இன்றைக்கி தான் இந்தியா விடிவு பெற்று விட்டது. உங்களுடைய பேச்சு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்காரங்க, அதாவது கமலாலயத்திலிருந்து குரலை விட நீங்கள் அதிகமாக கூவுறீங்க, கொடுக்குற காசுக்கு மேலே வாங்கல. அது ஐயா ஆளுநர் ரவிக்கு ரொம்ப பொருந்தும். சில பேர் கூட மான ரோஷத்துக்கெல்லாம் பயப்பட்டு கொஞ்சம் மரியாதையாக நடந்துக்குவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இலகணேசன் அவர்களை வந்து நம்ம மம்தா பானர்ஜி அங்கே போடுறாங்க. முதல்ல வந்து இதில் மணிப்பூரில் இருந்தார், அவரை போடுறாங்க கொல்கத்தா. அவர் அங்கெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணல. இதுக்கு முன்னாடி இருந்த பன்வாரிலால் புரோஹித் கூட இந்த அளவுக்கு கூவலை. இவர் ரவி அவர்கள் எல்லாத்தையும் மீறி போயிட்டார். கொடுக்குற காசுக்குங்கிற மாதிரி அந்த அளவுக்கு பேச வேண்டியதாகுது நமக்கு. ஏன்னா ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும், ஒரு வயசுக்கு மரியாதை கொடுக்கணும். ஆனால் என்னென்னா நமக்கு என்ன கோபம்னா எல்லாத்துக்கும் நாங்கள் மரியாதை கொடுக்குறோங்க, ஆனால் நாங்கள் தமிழர்கள் இங்கே இருக்கோம். உங்கள் பீகாரை விட பீகாரை பற்றி நாங்கள் குறை சொல்லலை. ஆனால் பீகாரா தமிழ்நாடானா படித்த மாநிலம், வளர்ச்சி அடைந்த மாநிலம் எங்கள் ஊர். நீங்கள் அங்கேருந்து வந்துக்கிட்டு எங்ககிட்ட வந்து தமிழ்நாடு தமிழகம்னு எங்களுக்கு ஐடியா கொடுத்துட்டு இந்தி படிங்கிறது இதெல்லாம் வந்து இதெல்லாம் சேட்டை தானே. இதெல்லாம் ஒரு ஆளுநர் ரவி எப்படி நம்ம மரியாதை கொடுக்க முடியும்? கொஞ்சம் சார், நீங்கள் வந்து எங்களை திட்டுங்க, இப்போ என்ன திட்டுங்க, இல்லை கவர்மெண்ட்டு திட்டுங்க, அது வேறு. மொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் நாங்கள் மதிக்கவே இல்லைன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? யார் இந்த பவர் கொடுத்தா? முதல்ல நீங்கள் யார்? நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க? மோடி அனுப்பி மோடியே ஃப்ராடு பண்ணி தான் ஜெயிச்சிருக்காருன்னு தான் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அப்போ மோடியால் நியமிக்கப்பட்ட நீங்கள் யார்?
இவ்வளோ பெரிய மாளிகையில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஊட்டியில் வந்து அந்த கல்யாணம் நடத்துறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்கிறது தெரியும். அதையும் தாண்டி திமுக முதல்ல அதிமுக ஆட்சியில் இதே மாதிரி தான் வந்த உடனே வந்து திமுக ஆட்சி வந்த உடனே அதில் வந்து நிறைய காசு வாங்கினீங்க. பிடிஆர் வந்து கேட்டிருக்காரு, கணக்கு கேட்குறாரு. அண்ணா ஆனால் என்னமோ இந்த சாப்பாடு வழங்குற திட்டம்ங்கிறதுக்கு எப்பயுமே 50 லட்சம் தான் நீங்கள் வாங்கணும். 1.5 கோடி ரூபா வாங்கியிருக்கீங்க தமிழ்நாடு அரசுகிட்டேருந்து. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து இப்போ மசோதாக்களை நிறுத்தி வைக்கிறீங்க. தமிழ்நாடு அரசு முகுல் ரோஹத்கியை வந்து வாதாட கூப்பிடுது, அவர் 30 லட்ச ரூபா கேட்குறாரு. நீங்கள் ஒரு பெரிய வைக்கிறீங்க, அதுக்கு ஒரு 30 லட்ச ரூபா யார் விட்டு பணம்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ ஆளுநர் ரவிக்கு இன்றைக்கி பெரிய, அதாவது இது வந்து என்னென்னா, இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு ஷேப்புக்கு வந்துருச்சு. இந்த இத்தனை நாள் பண்ண அந்த ஆர்குமெண்ட்டில் ஒரு விஷயம் மட்டும் புரியும். இப்போ ரேவந்த் ரெட்டி அவருடைய கவர்மெண்ட், தெலுங்கானா கவர்மெண்ட் இல்லை இல்லைங்க ஆளுநர் பண்ணுறது தப்பு, மேற்கு வங்காளம் ஆளுநர் பண்ணுறது தப்பு, தமிழ்நாடு ஆளுநர் பண்ணுறது தப்பு, கேரளா ஆளுநர் பண்ணுறது தப்புன்னு சொன்ன உடனே டக்கு டக்கு டக்குன்னு இப்போ ஆளுநர் ரவி அவர்கள் போனார்ல டெல்லிக்கு, அதுக்கு முன்னாடி என்ன எதுக்கு போனார்? 4-5 கவர்மெண்ட்டை விட்டு கேஸ் போட சொல்கிறது. மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டு, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான். ஐயோ ஆளுநர் இல்லைன்னா கவர்மெண்ட்டை நடத்தவே முடியாதுங்க. எது ஆளுநர் இல்லைன்னா கவர்மெண்ட்டை நடத்தவே முடியாதான். இதில் என்ன ஒரு பெரிய ஒரு ஒரு சிறப்பு அம்சம்னா, இதே மாதிரி யோகியை கேட்டிருக்காங்க, உங்கள் ஆளுங்களையும் உங்கள் வழக்கு போட சொல்லுங்கன்ட்டு. அதெல்லாம் பண்ண முடியாதுன்ட்டார் அவர். ஏன்னா அவருக்கும் மோடிக்கு ஏற்கனவே பஞ்சாயத்து. இப்படி இன்னொன்று பஞ்சாப் ஆளக்கூடிய அரசு பகவத்மான் அவரும் வழக்கு போட்டார். அப்போ இவ்வளோ வழக்குகள் போடும்போது உச்சநீதிமன்றம் நல்லாவே தெரியுது ஆளுநர் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு tushar methaக்கு கிடைத்த பின்னடைவு. இப்போ வந்து ஒன்றிய அரசு எப்படி பார்க்குதா, என்னப்பா நம்ம ஆள் வந்து இந்த மாதிரி வந்து வேலை செய்யலைன்னு சொல்லிட்டீங்களேப்பான்னு கேட்டால் tushar metha என்ன சொல்லுவார்? ஏங்க இல்லாட்டினா அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிருப்பாங்க இன்றைக்கே, நான் ஏதோ காப்பாற்றி விட்டேன், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் முடிஞ்சுது கதை. ஆனால் இதற்கெல்லாம் கவலைப்பட்டு வெக்கப்பட்டு நான் வந்து பதவியை ராஜினாமா பண்ணுறேன், ஏன்னா நான் என் கடமையில் தவறிவிட்டேன்னு ஒன்றிய அரசு சொல்லிடுச்சு. உங்களை அனுப்புனது யார்? ரவி அவர்களை அனுப்புனது யார்? மேலே இருக்கக்கூடிய பிஜேபி ஜனாதிபதி பிஜேபி. அப்போ ரவி அவர்கள் வேலை செய்யலை அப்படின்னு சொல்கிறது யார்? tushar metha. இதுவே ஒரு மானமுள்ள ஒரு ஆளாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? என்னப்பா நான் நல்லா தான் வேலை பார்த்தேன், நீங்கள் சொல்கிறது தான் நான் பண்ணேன், ஏன் என்னை போய் நீதிமன்றத்தில் போட்டு கொடுத்தீங்க, இது எனக்கு அவமானமாகுது, நான் பதவியை ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மானஸ்தன். அப்படி தானேங்க? நீங்களே சொல்லி பாருங்க, நியாயம் தானே பேசணும். இப்போ தன்கர் வந்து சொகுசாக இருந்தார். ஒரு கட்டத்தில் ரொம்ப பிரச்சனை வரும்போது அப்பா கிளம்புறம்பா, ஆளை விடுப்பா, போயிட்டாரா இல்லையா? அவரை பற்றி 1000 விமர்சனம் இருக்கணும். இதே மாதிரி தான் தன்கர் இருந்தார். இப்போ இவரும் இதே மாதிரி இருக்கார். ஆக்சுவலாக அவர் போஸ்ட்டு குறி வச்சதே தன்கர் போஸ்ட்டுக்கு தான். இப்போ என்னென்னா ரவி அவர்களுக்கு ஐயோ நம்ம சரியாக கூவலியோ அப்படிங்கிற கேள்வி வந்தாலும் வரும். ஏன்? ஆமாங்க, நான் தன்கர் போஸ்ட்டுக்கு தான் அவர் குறி வச்சுட்டு இருந்தார். தன்கர் மாதிரி நம்ம ஆகணும்.
அட பாவம், இன்னொரு 5 வருஷம் காத்திருக்க வேண்டியதான். இன்னும் விட மாட்டார். ரவி அவர்களோட நோக்கம் என்ன? ஆளுநராக இருக்க வேண்டும். அப்படி இல்லை, இப்போ அடுத்த நோக்கம் என்ன? ஒருவேளை தமிழ்நாட்டை விட்டு மாற்றாதீங்க, இந்த மாதிரி இளிச்சவாய மாதிரிலாம் கிடைக்காது. அப்படியே ஒருவேளை தமிழ்நாட்டிலேருந்து மாற்றினா மேற்கு வங்க மகாராஷ்டிரா போட்டு விட்ருங்க, அங்கே கொஞ்ச நாள் ஓட்டுறேன், அதற்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஜனாதிபதி தான். அப்படி ஒரு ஒவ்வொருத்தருக்கு ஒரு எண்ணம் தானே சொல்லுவாங்களே, நினப்பு தானே பொழப்பு கெடுக்குதுன்னு. அந்த வகையில் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த வழக்குடைய பாங்கு பேசக்கூடிய விதம்லாம் பார்க்கும்போதே தெரியும் இந்த வழக்கு எங்கே போய் முடியும்னு. தொடர்ந்து இத்தனை நாட்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வழக்கு முடியக்கூடிய இடம் ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் காலக்கெடு நிர்ணயித்தது சரி அப்படிங்கிற முடிவில் தான் முடியும். ஏன்னா கவாய் அவர்கள் வந்து எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதில் வந்து ஒன்றிய அரசு என்னதான் பாடுபட்டாலும் இதில் கரையேறுவது நல்ல கஷ்டம். அதன் முதல் படியாகத்தான் ஆளுநர் தப்பு பண்ணியிருக்காரு இன்னைக்கு வந்து tushar metha சொல்லிட்டாரு. ரவி அவர்கள் யோசிச்சுட்டே இருப்பார், ஒருவேளை இதையே காரணமாக காட்டி நம்மளை கிம்பளை மாற்றிட போகிறாங்க, சொல்ல முடியாது. ஆமாங்க, நான் அடுத்த ஹியரிங் வரும்போது ஆமாங்க ஆளுநர் செயல்படலை, அந்த 5 ஆளுநரையும் நாங்கள் மாற்றிடுறோம் இவர் ஆனார், அதனால் இதை மட்டும் எனக்கு காலக்கெடு மட்டும் விதிக்காதீங்கன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? அந்த ஆளுநர் தப்பு பண்ணிட்டாங்க அவங்கள மாற்றிடுறேன்னா என்ன உச்சநீதிமன்றம் என்ன முடிவு எடுக்கும்? அதற்கும் தயாராக இருக்கும் ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசுக்கு ரவி முக்கியமாக, அந்த அதிகாரம் முக்கியமாக? ரவி தான் தூக்கி போட்டுருவாங்க. அவர்களுக்கு அந்த ஆளுநருக்கு அதிகாரம் பறிக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். அதனால் ரவி அவர்கள் வீட்டுக்கு போக போகிறாரா இல்லை மாளிகையில் இருக்க போகிறாராங்கிறது வெகு சில நாட்களில் தெரிந்துவிடும். ஆனால் அவர் மட்டும் பதவி விட்டு தூக்கிட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் பட்டாசு அடித்து கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் அவருக்கு ஆதரவு இருக்கிறது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கூட நிறைய கமெண்ட்டில் உங்கள் விஷயத்தை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.